திண்டுக்கல்லின் கல்வி புரவலரும் ஆன்மீகச் செம்மலுமான G S என்று அன்பால் அழைக்கப்படும் ஜி சுந்தரராஜன் அவர்களின் எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. திண்டுக்கல் பாரதிபுரத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயம். இவ் ஆலயத்தினுடைய நிர்வாகி சாய் முருகன் அவர்கள் திண்டுக்கல்லினுடைய ஆன்மீக செம்மலும் கல்வி புரவலரும் விளையாட்டும் ஆர்வலருமான ஐயா G S அவர்களுடைய எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என சீரடி சாய்பாபா ஆலயத்தில் காலையில் சிறப்பு ஆரத்தியும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானமாக இட்லி பிரசாதமாக வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான சாய் பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு அருட்பிரசாதத்தை பெற்றுச் சென்றனர்.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும்.